அனைவருக்கும் வணக்கம். உலக தமிழர்களுக்கு மனமார்ந்த வணக்கம். தமிழ் தேசியத்தை பற்றி தான் இந்த வலையொலி உள்ளது உள்ளதுபடி சித்தரிக்கும். தமிழ் தேசியத்தை பற்றி எவன் ஒருவன் எதிராக பேசுகிறானோ அவனுக்காக குரல் கொடுக்கும் இந்த வலையொலி. நம்ம தமிழகத்தில் நம்மளுடைய முன்னோர் வரலாற்று படைத்த சமூக சேவையாளர்கள், மக்களுக்காக போராடிய தலைவர்களுக்கு மறைக்கப்பட்டது. எங்கிருந்தோ அண்டி பிழைக்க வந்தவன் சிலை பேருந்து நிலையம், நூலகம், எண்ணற்ற இடங்களில், நான்கு வழிச்சாலை எண்ணற்ற இடங்களில் இருக்கின்றது. ஆனால் மக்களுக்காக பாடுபட்டு மக்களுக்காக உயிர் நீத்த நம் முன்னோர்களுடைய சிலை, ஒரு சிலை கூட தமிழகத்தில் நாம் பார்க்க முடியாது. இதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே. ஏனென்றால் அண்டி பிழைக்க வந்தவன் இங்கு ஆண்டு கொண்டிருக்கிறான். சொந்த நிலத்தில் தமிழன் அடிமைப்பட்டு கிடக்கிறான். தமிழனுக்கு வரலாறே கிடையாது என்று சொல்லிக்கொண்டு ஒரு கூட்டம் அலைகின்றது என்றால் அது திராவிட கூட்டம்தான். இதுதான் எவ்வளவு காலமாக நம் மக்களை கொத்தடிமை போல வச்சிட்டு இருக்காங்க, ஒண்ணு தெரியல. இந்த நோ ஓட்டு அன்னைக்கு அன்று இரவு மட்டும் ஒரு 200, 300, 400 ஒரு கோட்டரு கோழி பிரியாணி வாங்காம நம்ம மக்கள் நல்ல தலைவனை தேர்ந்தெடுத்தாங்கன்னா அன்னைக்கு தான் இந்த தமிழகம் விடுதலை நாள் அப்படின்னு சொல்லப்படும். ஏன்னா இவ்வளவு காலமா நம்ம நாட்டை கூத்தாடிகள் ஆட்சி செஞ்சாங்க. அவனுக்கு என்ன தெரியும் மக்களுடைய வறுமை பற்றி, மக்களுடைய வாழ்வாதாரத்தை பற்றி என்ன தெரியும்? ஒண்ணுமே தெரியாது. அவன் என்ன பண்ணுவான், கூத்தாடி டைரக்டரை எழுதி விட்ட ஸ்கிரிப்ட் பார்த்து எழுதிட்டு படிச்சுட்டு நடிச்சிட்டு போயிடுவான். ஆனா உண்மையா மக்கள் எவ்வளவு வேதனையோட வாழ்ந்துட்டு இருக்காங்க, எவ்வளவு வறுமையோட வாழ்ந்துட்டு இருக்காங்க சொல்ற அளவுக்கு இன்னைக்கு இல்லை. உலகத்திலேயே இல்லை, இந்தியாவிலேயே இந்த தமிழ்நாடு தான் ரொம்ப ஒரு சாபக்கேடான நாடா அமைஞ்சிருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள், அந்த அளவுக்கு இளைஞர்கள் இந்த நாட்டுக்கு உருவாக்கிட்டாங்க தமிழ்நாட்டை. இளைஞர்கள் கூத்தாடி மோகம் கொண்டு அலையிறான். ஆனா பெரியவர்கள் என்ன பண்றான், போட்டா ஏடிஎம்கே இல்லைன்னா டிஎம்கே, இந்த ரெண்டு தான் கை வருங்கிறான். ஒன்றும் பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது.
தமிழக மக்களுக்காக சமூக நலம் செய்து வெள்ளக்காரனிடம் போராடி பல தமிழர் பூமியை மீட்டெடுத்த எண்ணற்ற வரலாறு படைத்த தலைவர்களின் சிலை ஒன்றும் பார்க்க முடியாது. இங்கே தமிழகத்தில் எங்கேயும் பார்க்க முடியாது. பேருந்து நிலையம் போனா கலைஞர் சிலை, கருணா எம்ஜிஆர் சிலை, ஜெயலலிதா சிலை. இவர்களெல்லாம் மக்களுக்கு என்ன தியாகியா? தியாகியா இவர்கள்? சொல்லுவோம் பார்க்கலாம். அன்பு சொந்தங்களே, என்ன நடக்குது? பெரியார் சிலை. பெரியார் என்பவர் திராவிட தத்துவத்தை சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டுதான் அவர் இங்க வந்தார் தமிழ்நாட்டில். பெரியார் தமிழர் அல்ல. அவர் ஆந்திராவில் இருந்து தஞ்சம் புகுந்த கருணாநிதி குடும்பம், பெரியார், இது மாதிரி கலைஞர், இது மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டே போகலாம். இந்த இப்போ ரீசெண்டாக கட்சிக்கு வந்து தொடங்கினார்ல விஜய், எல்லாமே தெலுங்கர்கள் தான். ஆனால் தமிழ் தேசியம் என்ன சொல்லுது? யாரை வேணாலும் தமிழகத்தில் வந்து பிழைக்கலாம், தமிழன் தமிழன் தான் ஆள வேண்டும் என்று சொல்றாங்க. ஆனா இந்த திராவிடர்கள் நம்மளுடைய தலைவர்களை மறைக்கப்பட்டார்கள். எடுத்துக்காட்டு வேலு நாச்சியார், வஉசி கப்பலோட்டிய தமிழர், எத்தா பெரிய மிக சிறந்த தன்னுடைய பொருளாதாரத்தை தன்னுடைய வருமானத்தை இழந்து தன்னுடைய சொத்தை விற்று மக்களுக்காக தனியா ஒரு கப்பலை பிரிட்டிஷ் அராஜகத்துக்கு எதிராக ஒரு கப்பலை உருவாக்கியவர். அத்தா பெரிய மாமதை. அவர்தான் இங்கே பெரியார் இடத்தில் இருக்க வேண்டும். இங்கிருந்தோ அண்டி பிழைக்க வந்த பெரியாரை இங்கு நாம் தன் பெரியார் மண் என்று பெரியார் மண் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோமோ, வாயில் அடிச்சுக்கோங்க, பெரியார் மண் அல்ல இது, வஉசி மண், கப்பலோட்டிய வஉசி மண், வள்ளலார் மண், இது மாதிரி பாரதியார் மண், இது மாதிரி கண்ணகி மண், இது மாதிரி சேர சோழன் மண், இது மாதிரி கக்கன் மண், இது மாதிரி காமராஜர் மண் அப்படின்னு சொல்லுங்க. தயவு செய்து பெரியார் மண் என்று யாரும் உச்சரிக்காதீர்கள். திராவிடத்துக்கு தமிழர்களுக்கு எதிராக பேசக்கூடிய பெரியார் வரலாற்றில் பாருங்கள், தமிழரை எவ்வளவு கொச்சைப்படுத்தி இழிவுபடுத்தி பேசுகிறார்கள் என்று நான் பேசவில்லை. வரலாற்றை புரட்டி படியுங்கள், உங்களுக்கு தெரியும். என் நாட்டு பாட்டன்களுடைய வரலாறு எங்கேயும் சிலை பார்க்க முடியாது. கக்கன் சிலை பாருங்க, எத்தா பெரிய புனிதமான ஒரு தலைவர். கக்கன் சிலை எங்கேயும் பார்க்க முடியாது. காமராஜர் சிலை எங்கேயும் அதிகமாகவே பார்க்க முடியாது. வள்ளலார் சிலை பார்க்க முடியுதா? வஉசி சிலை பார்க்க முடியுதா? வேலு நாச்சியார் சிலை, ராஜராஜ சோழன் சிலை பார்க்க முடியுதா? சொல்லுங்க. கண்ணகி சிலை எங்கனாச்சும் பார்க்க முடியுதா? தீரன் சின்னமலை, பார்க்க முடியுதா? சின்னமலைக்கும் சிவன்மலைக்கும் சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் இடையில் சின்னமலை இருக்கிறான் என்று சொல்லடா, உனக்கு வரி கட்டுவதா என்று வெள்ளையனை விரட்டி அடித்த தீரன் சின்னமலை. அதுபோல எப்பேற்பட்ட புனிதர்கள் வாழ்ந்த இந்த பூமியில் நயவஞ்சர்களும் நாசக்காரர்களும் சில எங்கே பார்த்தாலும் இருக்கு. இந்த நிலத்தில், தமிழர் நிலத்தில் திராவிடன் வந்துட்டான். எப்படி வந்தான்? ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறான். தமிழர் நிலத்தில் திராவிடன் ஆட்சி, தமிழர்கள் அடிமைப்பட்டு இருக்கிறோம். ஈழத்தில் எப்படி சிங்களன் தமிழர்களை அடிமைப்பட்டு வச்சிருக்கானோ அதே மாதிரிதான் இங்கேயும் திராவிடன் தமிழர்களை அடிமைப்பட்டு வச்சிருக்கிறான். அப்போ நம்ம தலைவர்களுடைய முன்னோர்களுடைய யாருடைய சிலையும் இல்லை. ஒரு நாட்டினுடைய வரலாற்றை எடுத்து காட்டுதுன்னா அங்க அங்க இந்த நாட்டில் வாழ்ந்த முன்னோர்களுடைய சிலை அங்கங்க வச்சாதான் அந்த நாட்டினுடைய வரலாற்றை எடுத்து காட்டுதுன்னு சொல்லலாம். இவர்கள் அண்டி பிழைக்க வந்தவன் சிலை எங்க சுத்தர பார்க்கலாம். ஒரு நூலகத்தில் எடுத்துக்கோங்க, ஒரு பேருந்து நிலையத்தில் எடுத்துக்கோங்க, ஒரு 4 வழிச்சாலையில எடுத்துக்கோங்க, ஒரு 3 வழிச்சாலையில எடுத்துக்கோங்க, ஒரு பாலத்து பகுதியில பார்த்துக்கோங்க, எல்லா பகுதியிலும் கருணாநிதி சிலை, எம்ஜிஆர் சிலை, ஜெயலலிதா சிலை, கலை அண்ணா சிலை, பெரியார் சிலை. யார் இவர்கள்? இந்த நாட்டிற்கு என்ன செய்தார்கள்? யார் இவர்கள்? இவர்கள் எல்லாம் இந்த நாட்டில் பஞ்சம் பிழைக்க வந்தவர்கள் தான். ஆனால் நாளடைவில் நம் தமிழன் இந்த அரசியல் என்ற போக்கு இல்லாமல் நம்ம தமிழர்கள் முன்னோர்கள் எல்லாம் மக்களுக்காக போராடி உயிர் நீத்தார்கள். இந்த திராவிடர்கள் மட்டும் எப்படியாவது அரசியலில் புகுந்து ஆட்சியனை பிடிச்சு தமிழர்களை அடிமையாக்க வேண்டும் என்று நினைத்து செய்து கொண்டதுதான் இந்த திராவிடர்கள். திராவிடன் என்றால் என்ன? திராவிட என்றால் என்ன? திராவிட என்ற நாடு எந்த வரைபடத்திலும் இல்லை, எங்கேயும் கேள்விப்பட்டதே இல்லை. இவர்கள் திராவிடர்கள், திராவிட நாடு, திராவிட நாடு, இதுதான்டா திராவிட மாடல், இதுதான்டா திராவிட மாடல்ங்கிறாங்க. என்னடா திராவிட மாடல் சொல்லுடானா சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா வரலாறு இல்லை, இலக்கியம் இல்லை, சங்ககாலம் இல்லை, புராணம் இல்லை, இதிகாசம் இல்லை, எதுவுமே இல்லாத ஒரு திராவிடர்கள் திராவிட மாடல், திராவிட மாடல் என்று சொல்லிக்கொண்டு பீத்திக்கொண்டு இருக்கிறார்கள். திராவிட என்றால் என்ன? திராவிடன் என்றால் என்ன சொல்லுங்க ஸ்டாலின் ஐயா அவர்களே, சொல்லுங்க. திராவிடம் என்றால் இதுதான்டா திராவிடம் என்று கேட்க வைக்கிறதே, இதுதான் திராவிடம் என்கிறார். சொல்ல தெரியல. அவன் எப்படி நான் தெலுங்கன் என்று சொல்வது என்று தெரியாம வெக்கப்பட்டு இருக்கிறான் இந்த தமிழர் மண்ணில். அதனால்தான் திராவிடன் என்று திராவிடன் என்று உச்சரிக்கிறார்கள். இதுவும் விஜய் திராவிட கொள்கை தான் ஏற்றுக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். முதல்ல உச்சரிக்கும் போதே திராவிடமும் தமிழ் தேசியம், மயரை புடுங்க வேண்டாம், திராவிடமும் தமிழ் தேசியம். யாரை ஏமாத்துறது? நீ ஒரு திராவிடன், விஜய் ஒரு திராவிடன். உண்மை மக்களே, அவர் தாய் சொல்றாங்க, நாங்க ஹைதராபாத்ல இருந்து சிங்கராக இங்க பின்னணி பாடகராக இங்க நாங்க வந்தோம் அப்படிங்கிறாங்க. நாளை அவங்க அப்பா சொல்றாரு, எனக்கு தமிழே தெரியாது சுத்தமா. அந்த வீடியோ எங்கிட்ட இருக்கு, அதிகாரப்பூர்வமாக எல்லாமும் உண்மைதான் நான் சொல்றேன். ஏன்னா வந்து இது வீடியோ இல்லாம நாம சொல்ல போறதில்லை. அவங்க வாயால அவங்க மேடையில சொன்ன வீடியோ எங்கிட்ட, விஜய் தாயாரும் விஜய் தந்தையாரும் சொன்ன வீடியோ எங்கிட்ட இருக்கு. அதுபோல என்னுடைய நிலத்தில் யார் யாரோ சிலையெல்லாம் இருக்கு. ஐயோ அண்டவா, என்னை பொறுக்க முடியல. அந்த அளவுக்கு என்னுடைய முன்னோர்களுடைய சிலை இல்லை என்பதுதான் எனக்கு வருத்தம், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் நம்ம நிலத்தில் அண்டி பிழைக்க வந்தவன் தான் இன்று ஆட்சி செய்கிறான். அவர்களுக்கு தமிழர்கள் உடந்தையாக இருக்கிறாங்க வெற்றி அடைய செய்வதற்கு. அண்டி பிழைக்க வந்தவன் தான் நம் நிலத்தில் கூத்தாடி, அண்டி பிழைக்க வந்தவன் தான் நம் நாட்டில் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர் இருவர்களுக்கும் நாம் ஒரு பகுதியில வாக்களித்து அவனையே ஜெயிக்க வைக்கிறோம். இன்னொரு பகுதியில கூத்தாடி என்ற கூத்தாடி மோங்கும் தளபதி தளபதி. எந்த நாட்டுக்கு தளபதி? விஜய் அவர்கள் அரசியலுக்கு வராத முன்னாடி எத்தனை உறவுகளுக்கு, எத்தனை தமிழ் மக்களுக்கு செஞ்சிருக்கார் சொல்லும் பார்க்கலாம். அதுதான் உணர்ச்சி. அரசியலுக்கு வராத முன்னாடியே தமிழ் மக்களுக்கு ஏதோ ஒன்று செய்வோன்னு இடைப்பட்ட நாள்ல அப்போ அப்போ செஞ்சிட்டு இருந்திருந்தா ஓகே, விஜய் அப்போவே செஞ்சாரப்பா நிறைய பேருக்கு, அவருக்கு மக்களுக்கு உதவலாம் என்று குணம் இருக்கு, பரவாயில்ல வரட்டும்னு நாம வரவேற்கலாம். ஆனா எடுத்த உடனே ஐயா கட்சி ஆரம்பிப்பாரு, மாநாடு போடுவாரு, 26ல சிஎம் ஆயிடுவாரு. என்னடா இது? ஏய், என்னுடைய நிலத்தில் மீண்டும் ஒரு திராவிடர் என்று சொல்லிக் கொண்டு வருகிறான் கூத்தாடி விஜய் தான் வர்றான், வேற எவனுமே இல்லை. அவனும் திராவிடன் தான், கூத்தாடி விஜயும் திராவிடன் தான். அப்போ ஏற்கனவே ஒரு திராவிடன் தமிழக மக்களை சூத்தை புண்ணாக்கியது போல் இன்னும் ஒரு திராவிடனை நம்பி எல்லா வலையொலியிலும் எங்கே பார்த்தாலும் விஜய் பத்தி தான், எங்கே பார்த்தாலும் விஜய் பத்தி. என்னடா அப்படி ஒரு மயிறு புடுங்கிற வேலை செஞ்சா, என்னடா அவன் அப்படி ஒரு செஞ்சிட்டா மக்களுக்கு? ஊடகாரனை பார்த்து கேட்கிறேன், எல்லா ஊடகத்திலையும் விஜய் விஜய். யாரா அவன்? எத்தனை பேருக்கு என்னடா நன்மை செஞ்சிருக்கிறான் சொல்லுங்கடா.
என்னுடைய நிலத்தில் அண்டி பிழைக்க வந்தவன்டா அவன் வந்து இன்று எங்க நிலத்தில் ஆட்சி செய்வதா? தமிழர் தேசியம் என்று சித்தாந்தம் என்று பேசிக் கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சி செந்தமிழ் சீமான் எங்கே? எத்தனை மேடையில மழை 20 சென்டிமீட்டர் மழை பெய்ய பெய்ய அசராம மேடையில நின்று பேசிட்டு இருந்திருப்பாரு. எத்தனை மேடை, எத்தனை காணொலி காமிக்கட்டுமா? எத்தனை வெயில்ல, எத்தனை காத்துல, எத்தனை சூறாவளியில சீமான் அசராம தமிழ்நாட்டுல கால் படியாத இடமே கிடையாது சீமானுக்கு. அந்த அளவுக்கு பேசிய ஒரு தலைவன் இங்கே. மக்களோடு தான் கூட்டணி, 15 வருஷமா எந்த திருட்டு பையன் கூடயும் கூட்டணி இல்லை என்று சொல்லக்கூடிய தலைவன் சீமான் எங்கே? நீங்க எங்கேடா? வரும்பொழுதே கூட்டணிக்காரனாலும் வரலாம் வாங்க அப்படின்னு பேரம் பேசுறீங்களாடா மானங்கட்ட விஜய், நீ எங்க நிலத்தில் ஆட்சி செய்வதா? அண்டி பிழைக்க வந்தவனே, என்னுடைய மக்களுக்கு என்னையா செஞ்ச? நீ என்ன செஞ்ச சொல்லு, ஒன்ன சொல்லு, நான் உன்னை ஆதரிக்கிறேன். கண்ட கண்டவனெல்லாம் தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி செய்யறேன்னு துடிக்கிறீங்களடா, தமிழை என்னடா பண்றது? இங்க தமிழர் நிலத்தில் நாங்கள் அடிமைப்பட்டு கிடக்கிறோம்டா மானங்கட்டவனே. என்னத்தை சொல்வது? சில பேர் தமிழன் இருக்கனாலே இந்த திராவிடர்களும் அண்டி பிழைக்க வந்தவர்களும் பெரிய மைனஸ் பாயிண்ட் வச்சுக்கிட்டு ப்ளஸ் பாயிண்டை வச்சுக்கிட்டு அவங்க இங்கே ஆட்சி செய்கிறாங்க. தமிழ் தேசியத்தை பற்றி தமிழ் தேசியம்தான் இங்கே வெல்ல வேண்டும்.